அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ரிஷபம் ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்களில் என்ன மாதிரியான முன்னேற்றம் இல்லது மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்கும், இது பற்றின முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். ரிஷபம் ராசியில் உள்ள கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்களில் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட போகும் மாற்றங்கள் பற்றின தகவல்களை நீங்கள் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரிஷபம் ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எல்லோர்கிட்டையுமே பழகுவதற்கு இனிமையானவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நிறம் மாறாமல் ஒரே விதமாக வாழ பிரியப்படக்கூடியவங்களும் இவங்க தான். ரொம்ப பெரிய மாற்றங்களை விரும்பியெல்லாம் வரவேற்க மாட்டாங்க. இவங்களை கற்பனை கோட்டி அதை கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்துறதுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்போதுமே ஏதாவது நடக்காத விஷயத்தை கூட நடந்த மாதிரி கற்பனை பண்ணி மகிழ்ச்சி அடையக்கூடியவங்க அப்படின்னு சொல்கிறோம். வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கே அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து எல்லா பிரச்சனையுமே சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்க இந்த ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க. இந்த ராசியில பிறந்தவங்க அவங்களோட மனதில் என்ன தோணுதோ அதை அப்படியே செய்வாங்க. மற்றவங்களோட கருத்துக்கு இடம் கொடுப்பாங்க. அது சரியா இருந்தால் மட்டும்தான் செய்வாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா யார் எப்பேற்பட்டவங்க சொன்னாலுமே அந்த விஷயத்தை செய்யவே மாட்டாங்க. சுக்கிர பகவானுக்கு ரிஷபம் ராசி ஆட்சி வீடா இருக்கிறதுனால இந்த ராசி பெண்களுக்கு எல்லாமே நுண்கலைகள்ல அதிகமா ஈடுபாடு இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளுக்குமே உங்களுக்கு மட்டும் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா நீங்க கலை உலகத்துல கொடி கட்டி பறப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். நண்பர்கள்கிட்ட சுகமா சுமூகமா பேசினாலுமே ஓரளவுக்கு ரகசியத்தை உங்களோட மனதிலேயே வச்சுக்குவீங்க. ரிஷப ராசிக்காரங்க அவங்களோட மனதில் உள்ள ரகசியத்தை யார் எப்பேற்பட்டவங்க வந்தாலுமே அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் கிட்ட தர்ம சந்தனை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். பிரதி பிரயோஜனம் எதிர்பார்க்காம உதவி செய்யும் தன்மை கொண்டவங்களும் இவங்க தாங்க. அது மட்டும் இல்லாம சண்டை மட்டும் ஏதாவது வந்துச்சுன்னா அதை கண்டும் காணாம போக மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு கோபம் மட்டும் வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கோபத்தை யாராலுமே அடக்க முடியாது. அந்த இடத்தையே சின்ன பின்னமா ஆக்கவும் தயங்க மாட்டாங்க இந்த ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க. குழந்தைத்தனமா பழகுவாங்க, ரொம்பவும் சந்தோஷமா இருப்பாங்க. கூட இருக்கிற எல்லாருமே மகிழ்ச்சியை வச்சுக்கணும், இது எல்லாமே ஓகேங்க. அப்ப பார்த்தோமா யார் அந்த கோபப்பட்டவங்களை, இவங்க இவ்வளோ அன்பா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாற்றமே இருக்கும்.
ரிஷபராசி நேயர்கள் திருமண விஷயத்துல மிகவும் அக்கறை காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. திருமணமானதுமே தம்பதிகள் ஒற்றுமையுடனும் அன்புடனும் பழகி கொள்ளவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியிலேயோ மகர ராசியிலேயோ பிறந்தவங்க ஜோடியா இருந்தா ரொம்பவும் பொருத்தமா இருக்கும். சிம்மம் கும்பம் ராசியில பிறந்தவங்க சேர்க்காம இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி சேர்ந்தாதான் நிறைய பேரோட வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது தலை தூக்கவே ஆரம்பிக்கும். சரி, இந்த மாதிரி ராசியில தான் இப்ப கல்யாணம் பண்ணியிருக்கோம், என்ன பண்றது, என்னோட வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனை இருக்கு, சமாளிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் இடம் இருக்கு. அது எங்கன்னா, இப்போ ஒரு நம்பர் சொல்றோம், அதை நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு பன்னிரெண்டு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற டீட்டெயிலை மட்டும் சொல்லுங்க. அதற்கான சரியான விளக்கங்களையும் தீர்வுகளையும் உடனுடனே நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இவங்க கிட்ட ஃபோன் மூலியமா நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கண்டதா சொல்லியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர்ந்து இப்ப நல்லபடியா சந்தோஷமா வாழ்றதாகவும் சொன்னாங்க. அதனாலதான் இந்த நம்பரையே நாங்க உங்களுக்கு சொல்றோம். இந்த ரிஷபம் ராசியில் உள்ள உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை ஜாதக ரீதியா தீர்ப்பதன் மூலம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பை நீங்க பெற முடியும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் சொந்த வீடா இருக்கிறதுனாலையும் சந்திர பகவான் உச்சனாக இருக்கிறதுனாலையும் இந்த ராசிக்காரர்களுக்கு மன வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா அடிக்கடி சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்துட்டு தான் இருக்கும். நீண்ட காலமா தம்பதியிடையே கனிவும் நெருக்கமும் இணைந்து இருப்பதற்கு உங்களுக்கு ஒத்து போகக்கூடிய ராசி சரியா இருக்கும். இந்த நேயர்கள் வந்துட்டு வலுவான உடற்கட்டு பெற்றிருந்தாலுமே உடல் பருமன் அவ்வப்போது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க உணவு விஷயத்துல கவனமா இருந்தா ரொம்பவும் நல்லது. சாப்பிட்ற விஷயத்துல எல்லாமே அனுபவித்து சாப்பிட்றதுல நீங்க கை தேர்ந்தவங்களா இருப்பீங்க. இந்த ராசி பெண்கள் தங்கள் அழகாக உடை உடுத்தணும் அப்படிங்கிறத ரொம்பவும் விரும்புவாங்க. சமையல் அறையுமே சுத்தமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. சிலர்லாம் வேலைகளிலுமே ரொம்பவும் தெளிவா வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. அவங்களோட வேலையை யாருமே குற்றம் கூற முடியாத அளவுக்கு சிறப்பா இருக்கும். மற்றவங்க நம்மளை பார்த்து பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே வேலை செய்யற மாதிரி இருக்கும். எதிலுமே ஒரு நியதியை எதிர்பார்க்காமல் வேலையை செய்வாங்க. இந்த ராசிக்காரங்க வெள்ளை உடையைத்தான் அதிகம் அணியிற மாதிரி இருக்கும். அதுதான் அவங்களுக்கு பிடிச்ச நிறமாகவும் நிறைய ரிஷபம் ராசிக்காரங்களும் இருக்கும். வண்ண துணியா இருந்தாலுமே அதை தும்பப்பூ மாதிரி சலவை செஞ்சுதான் போடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமா இருப்பாங்க. எந்த காரியத்தையுமே திறம்படம் செய்யறது மட்டும் இல்லாம குறுகிய நேரத்திலையுமே செய்து முடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கு. தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியிலே செல்லக்கூடியவங்க இந்த ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க. இலகிய மனமும் தாராள சிந்தனையும் கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அல்லது முன்னேற்றங்கள் என்ன, இது பற்றின தகவலை தொடர்ந்து நாம பார்க்கலாம்.
ரிஷபம் ராசி இப்ப சொன்னோம் இல்லையா, வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழக்கூடிய இதுல வல்லமை பெற்றவங்க நீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பல வகையில வளர்ச்சியும் தரும் மாதமா அமைஞ்சிருக்கு. வெளி வட்டாரத்துல உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். உங்களோட ஒவ்வொரு புதிய முயற்சிகளுமே அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி பெறும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. நீங்க இந்த சமயத்துல குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் உங்களுக்குள் ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவிற்கு வந்துடும். சுமூகமா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதன் மூலம் இனி வரும் நாட்கள் உங்களோட வாழ்க்கையில வசந்த நாட்களா இருக்கும். மேலும் பிரிந்து சென்ற கணவன் மனைவி இணைவதற்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டங்கள்ல ரிஷபம் ராசியில் உள்ளவங்க திருமண முயற்சிகள் எடுத்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகளை நீங்க திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட உறவினர்கள், அது மட்டும் இல்லாம உங்களோட நண்பர்கள், இவங்களுக்கிடையே இருந்த மனக்கசப்பும் தீரும். உறவினர் வீட்டு விசேஷத்துல கலந்து கொள்ள முடியான வாய்ப்புகள் அமையும். சிலருக்கெல்லாம் வெளி மாநிலத்துல நல்ல புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு குடும்பத்தோட செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த வாய்ப்புகள் அமையும் பொழுது பயன்படுத்தி கொள்றது நல்லது. இதுவரைக்கும் உங்களோட உடல்ல இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருந்த நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனையாக இந்த மாதம் அமையும். ஏன்னா இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் அவ்வளவு இருக்கு, சொல்ல முடியுமா? எப்படா நல்ல காலம் வரும்னு எதிர்பார்த்திருந்த உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையில நீங்க உங்களது பணிகளை செய்வீங்க. உங்களோட பணிகள்ல சிறப்புகள் அதிகரிக்கும், நன்மைகளும் மற்றவங்களுக்கு இருக்கும். உங்க கூட வேலை செய்யறவங்களுமே உங்களை அனுசரித்து போவதற்கான வாய்ப்புகள் அமையும். உயர் அதிகாரிகள் உங்களோட ஆலோசனைக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் போன்ற சலுகைகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட கோரிக்கைகள் பொதுவாக உங்களோட அலுவலகத்துல ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பை பெறுவீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க நல்ல விஷயத்த சொல்லியிருந்தா கூட யாருமே காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப நீங்க சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்கறது மட்டும் இல்லாம அதை கரெக்டுன்னு சொல்லி எல்லாருமே சொல்ற வகையில உங்களோட ஒவ்வொரு பணிகளுமே சிறப்பா இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா உங்களோட பணிகளை நியாயமாகவும் சிறப்பாகவும் செஞ்சீங்கன்னா அதற்கான பலனை நீங்க உடனே பெற முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விடவே விற்பனையும் லாபமும் அதிகமா இருக்கும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும் வாய்ப்பை உண்டாக்கும். மாத பிற்பகுதியில சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் அவ்வப்போது ஏற்படலாம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட வரவு செலவு விஷயத்தில் கவனத்தை கையாளுறது ரொம்பவும் நல்லதாக அமையும் இந்த மாதத்தில். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். நிறைய தகவல்கள் உங்களுக்காக நம்மளோட சேனலில் பதிவிட்டிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் என்ன மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு நிலவும், இது நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு தெரிஞ்சுக்க எளிதாக இருக்கும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.